வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் எட் RM 0002740339. மதம் இந்து. வயது 26. படிப்பு BE. ராசி ரிஷபம். நட்சத்திரம் மிருகசீரிடம். லக்கணம் கடகம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் RM 0002601115. மதம் இந்து. வயது 26. படிப்பு MA. ராசி கன்னி. நட்சத்திரம் ஹஸ்தம். லக்கணம் மிதுனம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
பணி பிரைவேட். மாத வருமானம் 30,000. மணமகள் எட் RM 00024662 0. மதம் இந்து. வயது 25. படிப்பு MTech. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 54,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் RM 00235108. மதம் இந்து. வயது 27. படிப்பு BTech. ராசி மிதுனம். நட்சத்திரம் மிருகசீரிடம். லக்கணம் மிதுனம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் 5, 609 B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 80 12 80 12 12, 94 88 45 04 60.